நெற்கழனிக்கு நடுவில் 15 வருஷமாக ஒரு அத்தி மரம் இருக்குது. அத்திப்பழம் பழுத்திருக்கா? அத்திப்பழம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்? முழுமையாக அந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. மரம் நல்லா ஆலமரம் மாதிரி வளர்ந்துருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்தை பிடிச்சி தான் ஏற முடிஞ்சது. மரத்தின் மேல் கிளைகளில் தான் அதிகமாக பழம் இருக்கிறதுனால மேலே ஏறி பறிக்கலாம் வாங்க. மேல் கிளைக்கு சென்றதுமே அழகான ஒரு பழம் பழுத்திருந்தது. மரத்திலே பழுத்ததுனால தேன் போல இனிப்பாக இருந்ததுங்க. மேல் கிளைகளில் பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஒவ்வொரு கொத்துலையும் வந்து ஒவ்வொரு பழம் பழுத்திருக்கு. தேவையான அளவுக்கு பறிச்சு எடுத்தாச்சு. அத்திப்பழம் மற்றும் காய்களில் அத்திக்குளவி துளையிட்டு காய்களின் உள்ளே சென்று மகரந்தத்தின் மூலம் இனப்பெருக்கமடைந்து அந்த துளைகளின் வழியாக பெண் பூச்சிகள் வெளியேறிடுங்க. அந்த துளைகளின் வழியாக வெளியேற முடியாத பூச்சிகள் அத்திப்பழத்திலே தங்கிடும். அதனால் பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எந்த அத்தி வகையாக இருந்தாலும் பழத்தை புட்டு பார்த்து பூச்சி புழுக்கள் இருக்கான்னு செக் பண்ணி சாப்பிடுங்க. அப்புறம் அத்திப்பழத்தின் நன்மைகள்: ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவினை அதிகப்படுத்தவும், நரம்புகளில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கவும், இரத்த ஓட்டத்தினை சீராக்கவும், மலட்டுத்தன்மையை போக்கவும் தினமும் 2லிருந்து 3 அத்திப்பழங்கள் சாப்பிடுவதன் மூலம் இது போன்ற பிரச்சனை இயற்கையான முறையில் தீர்வு கிடைக்கும். ஏன்னா அத்திப்பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமினில் vitamin A, vitamin C, vitamin K, இரும்பு மற்றும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால எளிய முறையில் தீர்வு கிடைக்குதுங்க. குழந்தைகளுக்கு இது போன்ற அத்திப்பழ லாலிபாப் செஞ்சு கொடுக்கலாங்க. பயனுள்ள தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.